அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஆஷிமா பர்வீன். என் தந்தையின் பெயர் சையத் அலி. இந்த விழாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஹிஜ்ரத். ஒரு முறை நபித்தோழர்கள் ஆரம்ப காலத்தில் நடந்த ஹிஜ்ரத் குறித்து கேட்டபோது அபுபக்கர் அலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் இரவின் தொடக்கத்தில் மக்காவை விட்டும் மதினாவை நோக்கி புறப்பட்டோம். ஒரு பகல் ஓர் இரவு விரைவாக பயணம் செய்து நண்பகல் நேரத்தை அடைந்தோம். உச்சி பொழுதின் வெயில் கடுமையாக அடிக்கலாயிற்று. நாங்கள் ஒதுங்குவதற்கு நிழல் ஏதும் தென்படுகிறதா என்று நான் நோட்டமிட்டேன். அங்கு பாறை ஒன்றை கண்டேன். அந்த பாறையை நோக்கி சென்றேன். அந்த பாறையில் நிழல் இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அந்த இடத்தை சரி செய்து அந்த இடத்தில் தோல் விரிப்பொன்றை விரித்து, அல்லாஹ்வின் தூதரே படுத்து கொள்ளுங்கள் என்றேன். அவர்கள் படுத்து கொண்டார்கள். பிறகு நான் எங்களை தேடிக்கொண்டு யாரேனும் வந்திருக்கிறார்களா என்று பார்ப்பதற்காக புறப்பட்டேன். அப்போது ஆடு மேய்ப்பவன் ஒருவனை கண்டேன். அவனிடம் நான், இளைஞரே, நீ யாருடைய பணியாள் என்று கேட்டேன். அதற்கு அவன், நான் இன்ன குறைஷி மனிதருடைய பணியாள் என்று கூறி அவருடைய பெயரை குறிப்பிட்டான். அவன் இன்னார் என்று புரிந்து கொண்டேன். அவனிடம், உன் ஆடுகளில் பால் இருக்குமா என்று கேட்டேன். அவன், ஆம் இருக்கிறது என்றான். எனக்கு பால் கறந்து தருவாயா என்று கேட்டேன். அவன், ஆம் கறந்து தருகிறேன் என்றான். அவற்றில் இருந்து ஒரு ஆட்டை பிடிக்கும்படி கூறினேன். அவ்வாறோ அவனும் பிடித்தான். பின்னர் அதன் மடியில் படித்திருந்த புழுதியை சுத்தம் செய்ய சொன்னேன். அவனும் செய்தான். அவன் ஒரு குவளையில் சிறிது பாலை கறந்து தந்தான். என்னிடம் ஒரு தண்ணீர் பை இருந்தது. நான் அதிலிருந்து தண்ணீரை பால் குவளையின் மீது அதன் அடிப்பகுதி குளிர்ந்து விடுமறை ஊற்றி அதை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றபோது அவர்களும் சரியாக விழித்திருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதரே, பருகுங்கள் என்றேன். நான் திருப்தி அடையும் வரை அவர்கள் பருகினார்கள். பிறகு நாங்கள் புறப்பட்டோம். பகைவர்களே எங்களை தேடிக்கொண்டிருந்தனர். சுராகா பின் மாலிக் தனது குதிரையில் அமர்ந்தவாறு எங்களை பின்தொடர்ந்து கொண்டு வந்தார். நான், அல்லாஹ்வின் தூதரே, இதோ நம்மை தேடுபவர்கள், பகைவர் நம் அருகே வந்து விட்டார் என்று கூறினேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கவலைப்படாதீர், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று கூறினார்கள். அவர் எங்களை நெருங்கி அவருக்கும் எங்களுக்கும் இடையில் ஓர் அல்லது இரண்டு ஈட்டி அளவு தூரமே இருந்தன. அப்போது நான், அல்லாஹ்வின் தூதரே, இதோ நம்மை தேடுபவர்கள், பகைவர் நம் அருகே வந்துவிட்டார் என்று கூறி அழுதேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நான், அல்லாஹ் மீதானையாக என் உயிரை அஞ்சி அழுவவில்லை, தங்களுக்காகவே தங்களுக்கு ஏதேனும் நிகழ்ந்து விடுமோ என்று எண்ணியே அழுகிறேன் என்று கூறினார்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவா, நீ அவன் அவனிடமிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடு என சுரக்காவுக்கு எதிராக பிரார்த்தித்தார்கள். உடனே அவனது குதிரையின் கால்கள் வயிற்றுப் பகுதி வரை நிலத்தில் புதைந்தன. சுராக்கா கீழே குதித்தார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முஹம்மதே, இது உமது செயல்தான் என நான் அறிவேன். நான் சிக்கியிருக்கும் நிலையில் இருந்து என்னை காப்பாற்றுமாறு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வீராக. எனக்கு பின்னால் உங்களை தேடி கொண்டு வரும் ஆட்களிடம் உங்களை பற்றி செய்தியை சொல்ல மாட்டேன் என்று கூறினேன். இதோ என் அம்பு கூடு, இதிலிருந்து அம்பை எடுத்துக்கொள்வீராக. எனக்கு சொந்தமான ஒட்டகங்களும் ஆடுகளும் இன்ன இன்ன இடங்களில் உள்ளன. நீர் சென்றுள் அவற்றுள் உமக்கு தேவைப்படும் அளவிற்கு எடுத்துக்கொள்ளும் என்று கூறினேன். அது எனக்கு வேண்டியதில்லை என்று கூறிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுரக்காவுக்காக பிரார்த்தனை செய்தார்கள். அவர் விடுவிக்கப்பட்டார். பிறகு அவர் தம்முடைய நண்பர்களிடமே திரும்பி சென்று விட்டார். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மதீனாவை அடைந்தோம். பாதைகளிலும் மொட்டை மாடிகளிலும் மக்கள் திரண்டு பணியாளர்களும் அல்லாஹ்வின் தூதரே, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துவிட்டார்கள் என்று கூறியபடி ஓடி வந்தார்கள். தங்களிடம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்க வேண்டும் என்று மக்கள் ஒவ்வொருவரும் போட்டி போட்டு கொண்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்த ஒட்டகம் அபு அய்யூப் அன்சாரி அலி அவர்கள் வீட்டின் முன் அமர்ந்தது. மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து வரவேற்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வீட்டிலேயே தங்கினார்கள். அந்த வீட்டிலேயே உலகை விட்டு பிரிந்தார்கள். அந்த வீட்டிலேயே அடக்கம் செய்யப்பட்டார்கள். இப்பொழுது அது ரவுலத்துல் ஜன்னா, சூனத்தின் பூங்கா என்று அழைக்கப்படுகிறது. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.